பண்ணுங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படி இருந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த ஒரு ஆபீஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அட்வொகேட்ல இல்லாட்டி அந்த office வந்து சரியா நடைமுறைக்கு வராது அப்படிங்கிற சூழ்நிலையில நிறைய office இருக்கு. அதையெல்லாம் பார்த்து நல்லதா நம்ம எதை எதை எடுத்துக்கிறணுமோ அதை எடுத்துக்கிறணும். ஜூனியர் வழக்கறிஞர்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுங்க. அட்வொகேட்ஸுக்கு வந்து நீங்க எவ்வளவு தூரத்துக்கு உதவி செய்யணுமோ, பணங்கிறது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு, நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு, அது ஒரு பக்கம் வேணும். ஆனா இயற்கையா மனதார வந்து உங்களை வந்து நம்பி இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு உரிமையோட நீங்க என்னென்ன செய்யணுமோ அதை பூரா செய்யணும். உங்களுடைய தொழில் வந்து சாதாரண விஷயம் இல்லை, கஷ்டம். வக்கீல் தொழிலை விட கஷ்டமான தொழில் தான். அதே மாதிரி இந்த தொழிலை பத்தி நம்ம சொன்னோம்னா, கோர்ட்ல போய் ஆர்கியூ பண்ணாம அதை ஒன்றை தவிர மற்ற எல்லாமே இந்த வக்கீல் இந்த தொழில் இருக்கு. அதை ஒண்ணுதான் உங்களால பண்ண முடியாது. ஏன்னா நீங்க போய் வாய்தா வாங்குறது கூட பக்கத்துல இருந்தவங்ககிட்ட வக்கீல் வரல அப்படின்னா, சார் கொஞ்சம் வாய்தா வாங்கி கொடுங்க சார் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுவீங்க. அதனால இது வந்து ஒரு நல்ல நாள். இதை சிறப்பாக வந்து நீங்க கொண்டாடிட்டு வர்றீங்க. இந்த வழக்கறிஞர்களுடைய இந்த மேலாளர் அசோசியேஷனுங்கிறத நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா எனக்கு தெரியல. அப்படி பண்ணலைன்னா, முந்தி இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கேன், நான் ரெஜிஸ்டர் பண்ணதாக கேள்விப்பட்டிருக்கேன். பண்ணலைன்னா தயவு செய்து அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அதுல வந்து உங்களுக்கு நிறைய பலன் இருக்கு. புதுசாக வர்ற வழக்கறிஞர்களுக்குள்ள ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொன்னது வந்து எனக்கு மனப்பூர்வமா அந்த கருத்துல உண்டு. மருத்துவத்துக்கு ஒரு ஸ்கீம் போடுங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி எப்படி வந்து ஒரு வழக்கறிஞர்களுடைய மேலாளர்களை நீங்க சேர்க்கணுமோ அதுக்கு ஏதாச்சும் ஒரு நெறிமுறை நீங்க வளர்க்கணும் அசோசியேஷன் மூலியமா. அது ரொம்ப முக்கியம். இப்போ அட்வொகேட் எப்படி பார் கவுன்சில் என்ரோல் பண்றதுக்கு ஸ்டாட்யூட் இது இருக்கோ அது மாதிரி நீங்க அசோசியேஷனை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதில் பைலாவா வச்சுக்கலாம். இதில் மெம்பராக இருக்கிறவங்க தான் இருக்க முடியும், இதில் மெம்பராக ஆகணும்னா என்னென்ன மாதிரி கண்டிஷன் கட்டத்திட்டங்கள் இதெல்லாம் இருக்கும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் அங்கங்க தவறு செய்தால் அதை கூட நீங்க தட்டி கேட்க முடியும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா என்னைக்குமே வந்து இந்த வழக்கறிஞர்களுடைய மேலாளர் அசோசியேஷன் மென்மேலும் வளரும். இது வந்து ஒரு நாள்ல 100 வருஷங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. 100 வருஷம் இதை கட்டி காக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா எங்களுடைய எல்லோருடைய ஆசை, ஏன்னா இதுல வந்து இருந்து தான் நாங்கெல்லாம் வந்து ஜட்ஜஸ் ஆயிருக்கோம். உங்களை மாதிரி ஆளு எங்களை கொடுத்த ட்ரைனிங்கை வச்சு தான் நாங்கள் ஜட்ஜஸ் ஆயிருக்கோம். அதனால இந்த அசோசியேஷன் வந்து இன்னும் எத்தனை வருஷம் இந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்க போதோ அத்தனை வருஷம் இருக்க போகுது. அதுக்கு நல்ல ஒரு அடித்தளத்தை நீங்க போடணும். அதை இன்னைக்கு ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கிட்டு தயவு செய்து இதுவரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணாட்டி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா மென்மேலும் எல்லாம் நல்லா சிறப்பாகும்.
சார் கொஞ்சம் தள்ளி சார். சார் கல்வெட்டு தெரியணும் எங்களுக்கு. Okay sir.
ஐயோ, ஏன் கேமரா எடுத்து எடுத்து பார்த்துனே இருக்கிற?
President of this association since 1955 to 1970, since at that point of time it was the practice that it was two advocates who would manage the Clerks Association. Mr. C. Lakshminarayan. K.S. Raghunathan.
S. Mohan Kumar, K. Damodaran, C. Ramesh,
ஒரு 10 நிமிஷம் தான்.
T. M. Anbazhagan.
எங்கள் சங்கத்தின் சார்பில்
I'm extremely sorry. The members of the association would like to honor the dignitaries on the dais and the special invitees. I'm extremely sorry for the omission.
கிட்ட அவ்வளோ, கிட்ட வச்சு அவ்வளோதான் வரும்.
In.
இங்கு வந்திருக்கும் அனைத்து உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற மற்றும் மதிப்பிற்குரிய சீனியர்களுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ladies and gentlemen, please stand for the national anthem.